We the Phoenix.
கீழ்கண்ட ஆறுகளில் நீளமான ஆறு எது? A Sindhu, B Ganga, C Brahmaputra, D Yamuna. C Brahmaputra என்பதே சரியானதாகும். 2. இந்தியாவின் நீளமான ஆறு எது? கங்கை. 3. தீபகற்ப ஆறுகளில் நீளமான ஆறு எது? கோதாவரி. 4. தீபகற்ப ஆறுகளின் நீரின் அளவை பொறுத்து பெரிய ஆறு காவேரி. 5. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு எது? நர்மதை. 6. சிந்துவின் துணை ஆறுகளில் நீளமான ஆறு எது? செனாப். 7. கூற்று ஏ, இந்திய ஆறுகளில் 77% நீர் வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. கூற்று பி, இந்திய ஆறுகளில் 23% நீர் அரபிக்கடலில் கலக்கிறது. மேற்கண்ட இரண்டு கூற்றுகளுமே சரியானதாகும். 8. சிக்கிமின் உயிர்நாடி என்று அழைக்கப்படும் நதி தீஸ்டா நதி. 9. கோவாவின் உயிர்நாடி என அழைக்கப்படும் நதி மாண்டவி ஆகும். 10. இந்தியாவின் மிக வேகமான நதி எது? தீஸ்டா நதி. 11. இந்தியாவின் உப்பு நதி என அழைக்கப்படும் ஆறு லூனி ஆறு. 12. இந்தியாவின் சிவப்பு நதி என அழைக்கப்படும் ஆறு பிரம்மபுத்திரா. 13. வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு தாமோதர் நதி. 14. ஒரிசாவின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு மகாநதி. 15. பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு கோசி. 16. ஷராவதி ஆறு 289 மீட்டர் உயரமுள்ள கர்நாடகாவின் மோகா மாவட்டத்தில் உருவாக்கும் நீர்வீழ்ச்சி எது? ஜோக் நீர்வீழ்ச்சி, பி ஜர்சோஃபா நீர்வீழ்ச்சி, சி மகாத்மா காந்தி நீர்வீழ்ச்சி. மேற்கண்ட மூன்று நீர்வீழ்ச்சிகளையுமே அது ஏற்படுத்துகிறது. விடை இவை அனைத்தும் என்பதே சரி. 17. கர்நாடகாவின் குச்சிக்கல் நீர்வீழ்ச்சியை உருவாக்கும் ஆறு எது? வாராகி. 18. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் 1960இன் படி இந்தியாவிற்கு ஒதுக்கப்பட்ட நதிகளில் தவறானது. தவறான நதி என்று பார்த்தால் அது ஜினாஃப் ஆகும். மற்ற B Ravi, C Beas, D Sutlej ஆகிய நதிகள் சரியானவை. தவறானது ஜெனாப் மட்டுமே. 19. மத்திய பிரதேசம் ஜபல்பூர் அருகே துவாந்தர் நீர்வீழ்ச்சியை உருவாக்கும் ஆறு எது? நர்மதை ஆறு. 20. தட்சிண கங்கா, விருத்த கங்கா என அழைக்கப்படும் ஆறு எது? விடை கோதாவரி.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.